ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்போம் என்று நம்புவோம். Tamil Samugan YouTube சேனலிலிருந்து தேனி கார்த்திக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் எனது சொந்த கருத்துக்களை. இந்த வீடியோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி BuyMote shopping app. This video sponsor by BuyMote shopping app. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping app. மே இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூன் பதினாலாம் தேதி வரை உள்ள முக்கிய நிகழ்வை பார்ப்போம். கடந்த ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி ஐந்து இந்த வருடம் ஜிஎஸ்டி தொகை ரெண்டு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு மே மாதம் வரையிலான வசூல் தொகையை விட பதினாறு புள்ளி நான்கு சதவீதம் அதிகமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய ஜிஎஸ்டி வருவாய் முப்பத்தைந்து கோடி, மாநிலங்களின் ஜிஎஸ்டி வருவாய் நாற்பத்தி நாலு கோடி ஆகும். ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டி தொகையாக ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கோடி வசூல் வசூலிக்கப்பட்டுள்ளது. செஸ் வருவாய் பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது கோடி ஆக மொத்தம் ரெண்டு லட்சம் கோடியாக வசூலாகியுள்ளது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உலக பொருளாதாரத்தில் இந்தியா நான்காவது இடத்தை பெற்றுள்ளது. இந்தியா தற்போது அமெரிக்கா, சீனா மற்றும் ஜெர்மனிக்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இந்தியா உள்ளது. பொருளாதார வளர்ச்சி என்பது வெறும் ஜிடிபி அளவை மட்டுமல்லாமல் தனிநபர் வருமானம், மக்களின் வாழ்க்கை வாழ்க்கை தரம் போன்ற பல காரணிகளை உள்ளடக்கியுள்ளது. இந்தியா தனிநபர் வருமானம் இன்னும் குறைவாகவே உள்ளது. இதை மேம்படுத்தும் முக்கிய சவாலாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதி ஆண்டிற்கான ஊழியர் ஊதியத்துக்கான வைப்பு நிதி எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதம் வட்டி விகிதத்தை இந்திய மத்திய அரசு அங்கீ அங்கீகரித்துள்ளது. இந்த விகிதம் நடப்பாண்டின் தொடக்கத்தில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மத்திய அறங்காவலர் குழுவால் பரிந்துரைக்கப்பட்டதாகும். இதனால் இந்தியா முழுவதும் ஏழு கோடிக்கும் மேற்பட்ட சம்பளம் பெறும் ஊழியருக்கு பயனளிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆம் ஆண்டில் இருந்து அங்கீகரிக்கப்பட்ட விகிதம் மாறாமல் உள்ளது. அதே நேரத்தில் இந்த விகிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் எட்டு புள்ளி பதினைந்து சதவீதமாக இருந்தது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் குறிப்பிடத்தக்க செயல்பாட்டு முன்னேற்றங்களை அடைந்துள்ளது.
யு. பி. ஐ. மோசடியை தடுக்க புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய மக்களிடையே டிஜிட்டல் பரிவர்த்தனை அதிகரித்து வருகிறது. இதில் பல செயலியை ஆப்ஸை அதிகம் பேர் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் யு. பி. ஐ. பண பரிவர்த்தனையில் மோசடியை தடுக்க ஜூன் முப்பதாம் தேதி முதல் புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. யு. பி. ஐ. பண பரிவர்த்தனைகளில் தற்போதுள்ள நடைமுறைகளின்படி பணத்தை பெறுபவர் தன் பெயரை அவர்களே நிர்ணயித்துக் கொள்ள முடியும். ஆனால் புதிய நடைமுறைப்படி பணத்தை பெறுபவர் அவருடைய வங்கி கணக்கில் உள்ள பெயர் அவருடைய என்ன கணக்கில் கொடுத்துள்ளாரோ அதே பெயரை காட்டும். இதன் மூலம் சரியான நபருக்கு தான் பணம் அனுப்பியுள்ளோம் என்பதை நாம் உறுதி செய்து கொள்ள முடியும். இதனால் மோசடியை தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.